ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இன்றைக்கி என்ன அன்பாக்சிங் parcel அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மொத்தம் வந்து மூணு பொருளோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் செட், அதாவது நெக்லஸ் அண்ட் ஹாரம் வித் இயரிங்ஸோடு வர ஒரு கலெக்ஷன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரேட்டும் ரொம்ப கம்மி. ஸோ இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஸோ குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. பட் குவாலிட்டி வந்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கும் ரொம்ப லுக்காக நிறைய ஸ்டோன் ஒர்க்கோட கீழே வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஷார்ட் செயின், லாங் செயின், அப்புறம் வந்து இயரிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மூணு பொருளோட க டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குர்த்தி செட் தான். ஸோ டாப் அண்ட் பாட்டம் மட்டும் வரும். ஸோ இது வந்து நல்ல parrot green colour and white combination ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அந்த பேண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எலாஸ்டிக் மாடலில் இருந்துச்சு. அண்ட் கீழே வந்துட்டு நல்லா லாங்காக இருந்துச்சு. அண்ட் இதில் வந்து S, X L, double X L, triple X L எல்லாமே சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ரேட்டும் வந்துட்டு அஃபோர்டபுளான ரேஞ்ச் தான். ஸோ இது வந்து காட்டன் மெட்டீரியல் அண்ட் இது ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளேயே நீங்கள் வாங்கிடலாம். த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நான் வாங்கினப்போ. ஸோ இப்போ வந்து இன்னுமே ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. அதே போல் அந்த கையிலெல்லாம் இந்த கைக்கிட்ட அந்த பார்டர் வச்சதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் தேர்ட் பார்சல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இது வந்து ஃபுல் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ இது வந்துட்டு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட வந்துச்சு. ஸோ எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதோட மெட்டீரியல் வந்து காட்டன் பிளண்டட் மெட்டீரியல். அந்த சுடிதார் செட்டில் இருந்த மாதிரி இதுலேயும் பேண்ட்லேயும் வந்துட்டு எலாஸ்டிக் டைப் இருக்குது. ஸோ இது வந்து ஷாலோட வரும். ஸோ மூணு டாப், பாட்டம் அண்ட் துப்பட்டா மூணுமே இருக்கிறதுனால ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸுமே இந்த ஒரு மெகா சேல் வந்து போயிட்டுருக்கு மீஷோவில். ஸோ இப்போ ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. அண்ட் அந்த ஷாலில் அப்புறம் வந்து டாப் அண்ட் பாட்டம் எல்லாத்துலேயுமே அந்தந்த லைட்டாக அந்த மிரர் ஒர்க் மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒயிட் கலர் அப்படிங்கிறதுனால அந்த பிளாக் கலர் த்ரெட்டிங் கொடுத்து த்ரெட்டிங் ஒர்க்கில் அந்த மிரர் ஃபேக் மிரர் ஒர்க் வந்து வச்சு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஸோ இதோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மீஷோலேருந்து. அண்ட் மீஷோவில் வந்து இப்போ மெகா இந்தியன் சேல் வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன்லேருந்து இப்போ அக்டோபர் சிக்ஸ் ஆர் செவன் வரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களே போய் தனியாகவே செக் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ நான் இந்த செப்பரேட்டாக நம்ம நமக்கு இந்த கலெக்ஷன் தான் வேணும் அப்படின்ட்டு இருக்கும்ல. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ட்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெ ரெண்டு ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து அந்த செயின் செட் இருக்கு இல்லையா, ஸோ அதோட ரெண்டு டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.